Hello friends, welcome to Chettinadu Ammani channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ரொம்ப அழகாக உயிரோட்டமாக இருக்கக்கூடிய எல்லா சிலைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு சிலையும் நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெய்வ கடாட்சமாக அப்படியே உயிரோட்டம் நிறைஞ்சு போயிருக்கும். அப்படியே வந்து பதிவில் பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் வாய்ஸு ஸ்லோவாக தான் இருக்கும், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரி, இப்போது இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் நான் எங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்னா, இந்த விநாயகருக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணி வீடியோஸ் கொடுக்கும்போது அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க இந்த விநாயகருக்கு. அவ்வளோ அழகாக இருப்பார், இது கேட்காதவங்களே கிடையாது. இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து இந்த அபிஷேகமெல்லாம் இந்த விநாயகருக்கு இன்னும் செய்யலை. அடுத்தடுத்த வீடியோவில் நான் முழு பதிவாக கொடுப்பேன். இந்த விநாயகர் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டில் கலைக்கூடம்னு ஒரு கடை இருக்கும். அந்த கடையிலேருந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இதோட விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபாயோ என்னமோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பக்கத்தில் உள்ள அந்த ரெண்டு யானை இருக்கு இல்லையா, இந்த யானை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, எங்கள் ஊர் திருவிழா, பாரியூர் திருவிழாவில் கோயிலுக்கு போயிட்டு நாம் ஏதாவது ஒரு நினைவார்த்தமாக இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வருவோம் இல்லையா. பெரும்பாலும் நான் வந்து பூஜை ஐட்டம்ஸ் தான் வாங்குவேன், வேறு எதுவுமே கஜ கஜெல்லாம் வாங்க மாட்டேன். அந்த மாதிரி போயிட்டு வரும்போது இந்த விநாயகர் ரெண்டும் வாங்கினேன். இதோட ரேட்டெல்லாம் ஜோடி நூற்றி ஐம்பது ரூபாயோ என்னமோ, நூறுரூபாயோ நூற்றி ஐம்பது ரூபாயோ ஞாபகம் இல்லை. இருந்தாலும் அப்படியே நான் வந்து பதிவில் சொல்லிகிட்டே வர்றேன். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த விநாயகர் பெருமானும் இந்த யானை வச்சு பார்க்குறப்போ அழகாக இருக்கும், அப்படியே கோவில் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கல் விளக்கு, இதை பற்றியும் கேட்காதவங்களே கிடையாது. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் இந்த விளக்கு அப்போல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த விளக்கு வந்து அம்மா கொடுத்தது, அம்மாவுடைய அம்மா வச்சு தீபம் ஏற்றின விளக்கு அம்மா வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப அழகாக இருக்கும் ஆதி காலத்து கல் விளக்கு. அப்போ அந்த காலத்துல எல்லாம் இந்த விளக்கு வச்சு தான் வந்து அவங்க வாழ்ந்துகிட்டே இருந்துப்பாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே இந்த விளக்கு ஒளியில தான் அப்போ இருந்தது. அப்படியே பரம்பரை பரம்பரையாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு நான் வாங்கியாந்து வச்சு இப்போ விநாயகருக்கு முன்னாடி இந்த தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விநாயகருக்கு தான் வந்து அபிஷேகம் செஞ்சு அலங்காரம்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் செய்வேன். இப்போ இந்த விநாயகர் வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய ஷோகேஸில் வந்து முன்னாடி வச்சுருப்பேன். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய விநாயகர் இருக்கார்ல, அதை அடுத்து காட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஒரு இது வந்து வலம்புரி விநாயகர். எப்போதும் இடம்புரி வலம்புரி ரெண்டு விநாயகர் இருக்கும். நம்ம எந்த விநாயகர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் வலம்புரி வலம்புரி விநாயகர் வச்சு நம்ம வழிபடும்போது அதீத சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதும் வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க, அப்படி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து நான் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பக்தை, விநாயகர் ஒரு தீவிர ஒரு ரசிகைன்னே சொல்லலாம். விநாயகர் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. நம்ம வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் விநாயகர் தான் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த அன்னபூர்ணி தாயார், இவரை இவங்களை பற்றியும் நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், நிறைய பூஜை வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இது இந்த சிலை எங்கே வாங்கினேன் அப்படின்னா இங்கே எங்கள் ஊரில் ஜெகன் மெட்டல் மார்ட்டில் இந்த சிலை வாங்கினேன். இது வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா இந்த சிலை. ரொம்ப ரொம்ப வெயிட்டு, நல்ல ஒரு ப்ராஸு, ரொம்ப பெரிய சிலை. அதுக்கப்புறம் இந்த பண்ணாரியம்மன் தாய், இவங்களை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா இவங்களுடைய முக அமைப்புலாம் ஒவ்வொரு சிலையோட முக அமைப்பையும் பார்த்துட்டே வாங்க. அப்படியே உயிரோட்டமாக கண் திறந்து சிரிச்ச மடிக்கே நம்ம வீட்டில் அமர்ந்திருப்பாங்க. எல்லா தெய்வத்தோடைய சிலையும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே வாங்க, உன்னிப்பாக கவனிங்க. நான் பேசினாலும் காதில் கேட்டுட்டு உன்னிப்பாக கவனிச்சுட்டே வாங்க. அப்படியே கண் திறந்து சிரிப்போடவே எல்லா சிலையும் இருக்கும் பாருங்கள். இந்த சிலை எங்கே வாங்கினேன் அப்படின்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பண்ணாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு போயிட்டு அங்கேருந்து சாமி கும்பிட்டு வரும்போது இந்த சிலை வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சிலை வந்து ஒரு மண்ணால் செஞ்ச சிலை தான். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிலையில் கொஞ்சம் நல்ல பெரிய சிலை இந்த சிலை. அப்படியே உயிரோட்டமாக தத்ரூபமாக இருப்பாங்க. கடையில் வாங்கிட்டு வரும்போது இந்த அமைப்பு கிடையாது. நான் ஒரு சிலையாக தான் வாங்கிட்டு வந்தேன். நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ண பண்ண அந்த சிலைக்கு அவ்வளோ ஒரு உயிரோட்டம் வந்தது மாதிரி அப்படியே கண் திறந்து சிரிச்சிட்டு அந்த கண் முழிக்குள்ளே உள்ள அந்த விழி இருக்குது இல்லையா, அது அப்படியே தக தகன்னு அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருக்கும் தீப ஒளியில். அவ்வளோ ஒரு அமைப்பான ஒரு சிலை, உயிரோட்டம் நிறைஞ்ச ஒரு சிலை. அவங்கள எங்கே வாங்கினேன் அப்படின்னா பண்ணாரியம்மன் கோவிலில். அது வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் அந்த சிலை. அதுக்கப்புறம் இந்த முறத்தாலான லக்ஷ்மி சிலை, இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக அமைப்பு ரொம்ப குட்டியூண்டு ஒரு முறத்தில் வந்து ஒரு லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பான ஒரு சிலை. இது வந்து மீஷோவில் வாங்கினேன். இதோட ரேட்டு எனக்கு சாரி மறந்துருச்சு. ஆனால் வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன், வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே பாருங்கள். இப்போ இந்த சிலையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டோட உள் அமைப்பில் அழகாக ஒரு ஆணி அடித்து மாட்டி வைக்கலாம். ரொம்ப அம்சமாக இருக்கும். ரொம்ப பெரியது கிடையாது, ரொம்ப குட்டியூண்டு ஒரு சிலை தான். அதுக்கப்புறம் இந்த அன்னபூரணி, அதை நான் பாதியிலே சொல்லி நிறுத்திட்டேன் இல்லையா. இந்த சிலை வாங்கினக்கு ஒரு ஸ்டோரியே இருக்கும். நான் வந்து நம்மளுடைய அந்த அன்னபூரணி தாயார் வாங்கிட்டு வந்து முதல் பூஜையில் சொல்லியிருப்பேன் எப்படி இது வாங்கினேன் அப்படின்ட்டு. முதல் வாரம் போய் பார்த்துட்டு எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்த வாரம் நான் வந்து இது வாங்கணுங்கிறக்காக நான் அங்கே போகலை. திருப்பி நான் வந்து பார்க்குறப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே இடத்துல அந்த சிலை இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோ ஒரு அம்சமான ஒரு சிலை. அதுக்கப்புறம் இந்த வாராகி அம்பிகை, இவங்களை எங்கே வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். இது ஆறுநூறுபாயோ என்னமோ அந்த அந்த ரேஞ்ச், ஆறுநூறுபாயோ நானூறுபாயோன்னு சாரி எனக்கு தெரியல, ரொம்ப வருஷமாச்சு இதெல்லாம் வாங்கி. இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் அப்போ வாங்கினது இந்த வாராகி அம்பிகை. இவங்களுடைய பூஜை வீடியோஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்னும் இந்த வீட்டுக்கு வந்துட்டு பூஜை இன்னும் நான் வந்து அபிஷேகம் இன்னும் செய்யலை. அதனால் கண்டிப்பாக அபிஷேகம் செஞ்சு ஃபுல் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குழந்தைத்தனமான ஒரு சிலை அப்படின்னா வாராகி அம்பிகை. இவங்களை வச்சு வழிபடுறது வந்து சில பேர் வழிபடலாமா வழிபடக்கூடாதா, உக்ரமான தெய்வம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைத்தனமான ஒரு குழந்தை உடைய செய்கை எப்படி இருக்குமோ அப்படி நம்மளுடைய வார்த்தைகள் எல்லாம் காதில் கேட்டு அப்படியே வந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் தான் இந்த தெய்வம். இவங்களை வச்சு நாம் வழிபட வழிபட நம்ம வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள்லாம் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கூட இவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து இருந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிஞ்சிட்டே இருப்பாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க. அதனால் இந்த சிலைகள்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சப்தக்கன்னிகளில் ஒன்றான இந்த வாராகி அம்பிகையை நம்ம வீட்டில் வாங்கி வைங்க. வாங்கி வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, பஞ்சமி வளர்பிற, பஞ்சமி தேய்பிற இந்த நாட்கள்லாம் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பௌர்ணமி நாளில் இன்னும் அதீத சக்தி வாராகி அம்பிகைக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் அமாவாசை தினங்கள்லையும் இந்த வாராகி அம்பிகையை வச்சு வழிபாடு செஞ்சு நம்மளுடைய வேண்டுதலை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நடத்தி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கேயாவது இருந்தது எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னா கூட இந்த தெய்வத்தை வாங்கி உங்களுடைய வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்து நம்மளுடைய பூஜை வீடியோஸில் கண்டிப்பாக வாராகி அம்பிகைக்கு அபிஷேகம் செஞ்சு நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்க போகிற சிலை வந்து பெருமாள். இவங்களை எங்கே வாங்கினேன் அப்படின்னா இதுவும் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது ஆறுநூறுபா இந்த சிலை. இதுவுமே வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் வாங்கி, ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் இருக்கும். பெருமாள் சிலை நல்லா அப்படியே நின்றுட்டு அருள் பாலிப்பாங்க. ரொம்ப குட்டியூண்டு சிலை தான், ஆனால் வெயிட்டாக இருக்கும். இவங்க வந்த அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகாக இவங்களுக்கு அபிஷேகமெல்லாம் செஞ்சு அலங்காரங்கள்லாம் அழகாக செஞ்சு எடுத்து வச்சு பூஜையெல்லாம் செஞ்சு உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருந்தேன். நம்ம வீட்டில் சாரி நம்ம வீட்டில் உள்ள தெய்வத்துடைய சிலை எல்லா சிலைகளுக்குமே வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோவிலில் எந்த அளவுக்கு வந்து அபிஷேகம் செய்வாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்து அழகாக வந்து ரொம்ப மங்களகரமாக தெய்வ கடாட்சமாக வந்து ஒவ்வொரு அபிஷேகமும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்வேன். நான் செய்கிற அபிஷேகத்திலே வந்து அந்த ஒவ்வொரு தெய்வம் வந்து சிலையாக தான் இருக்கும். ஆனால் அந்த அபிஷேகத்திலே அவ்வளோ ஒரு உயிரோட்டம் வந்தது மாதிரி தெரியும். அப்படியே அந்த முகம் சிரிக்கும், நல்லா ஒரு உயிரோட்டம் நிறைஞ்சிருக்கும் அந்த முகத்தில். பார்க்குறக்கே வந்து அது சிலை மாதிரியே இருக்காது. நம்ம ஒரு கோவில் கருவறைக்குள்ள போனால் ஒரு தெய்வத்து முன்னாடி அந்த தெய்வத்துடைய முகத்தை பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தன்னறியாமல் ஒரு வைப்ரேஷன் வருமில்ல, அது மாதிரியே ஆகிடும் நான் அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் செஞ்சேன் அப்படின்னா. அதுபோல் இந்த மேலே இருக்கக்கூடிய கோபுரம், இது வந்து பெருமாள் கோபுரம் தான். இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கி ரெண்டு வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இது நானூறுபாயோ நானூற்றம்பது ரூபாயோ அப்போ வாங்கினது. இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக கோபுரம் வாங்கி வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி கோபுரத்தை பார்க்குறதும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரட் தெய்வம் லக்ஷ்மி தாயார். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இதோட ரேட்டு அறநூறுரூவா பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சிரித்த முகம், அப்படியே சிரித்த முகத்தில் சீதேவி தங்குவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அம்பாள் ரொம்ப சிரிச்சிட்டு இருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய துளசி மாடம், பழைய துளசி மாடம், இப்போ கிட்ட பெரிய துளசி மாடத்தில் வச்சுருக்கேன்ல. இந்த வீடு வந்து நம்மளுடைய கோட்ரஸ் வீடு. அப்போ அழகாக இந்த துளசி மாடம் வந்து வெளியில் இருந்ததுனால அந்த வெயில் வெயில் படுறதுனால துளசி செடி அவ்வளோ அருமையாக வளர்ந்துருந்தது. அப்போது அந்த துளசி மாடத்தை பார்த்தாவே அப்படியே வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அப்போ இப்போ தான் வந்து இங்கே நிழலில் வைக்கிறதுனால அவ்வளோவா துளசி வந்து வரமாட்டேங்குது.
லட்சுமி தாயாருக்கும் ரொம்ப உகந்த நாள் இல்லையா? பஞ்சகாவிய விளக்கெல்லாம் அன்னைக்கு ஏற்றிருந்தேன்.
கொஞ்சமாவது துளசி செடிக்கு நல்ல வெயில் கிடைக்கணும்.
இப்போ இந்த இடத்துல பஞ்சகாவிய விளக்கு நான் வந்து.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபேவரட் கடவுள் விநாயகர். இவர் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா கோயம்புத்தூர் ஹோம் சென்டரில் வாங்கினேன். ரொம்ப அழகான ஒரு விநாயகர். நம்ம வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக அம்சமாக உட்காந்துட்டு அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு சிரிச்சிட்டு உட்காந்துருப்பார். அதுக்கப்புறம் நம்மளுடைய வீடு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த விளக்கு மாடம். இதை பற்றியுமே நிறைய பேர் இப்போ கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. இந்த விளக்கு மாடம் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ ஒரு விளக்கு மட்டும், அந்த ஒரு மாடம் மட்டும். ஆனால் நான் ரெண்டு மாடம் வாங்கி இதில் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இதை பற்றிலாம் நம்மளுடைய சேனலில் நான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஏன்னா வந்து அந்த விளக்கு மாடம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம அப்படியே அதில் தீபம் வச்சு ஏற்ற முடியல, ஏன்னா விளக்கே வைக்க முடியல, அந்தளவுக்கு ஒரு சின்ன ஒரு இடமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் உட்டெல்லாம் கட் பண்ணி அதில் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி பெயிண்ட் பண்ணி மணி எல்லாம் மாட்டி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நான் வந்து செஞ்சு அலங்காரம் செஞ்சு வச்சுருக்கேன். அது ஒவ்வொரு விஷயமும் நான் என்னென்னலாம் செஞ்சேங்கிறதெல்லாம் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அப்படியே நீங்கள் நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோஸ் ஒவ்வொன்றையும் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே வந்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் இருக்கும், பாருங்கள். அதே போல் இந்த கலச விளக்கு, இந்த கலச விளக்கையும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த திண்டுக்கல் போகிற பைபாஸ் ரோட்டில் கலைக்கூடம்ங்கிற அந்த கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ரெண்டாவது டைம் போகிற அம்மா ஊருக்கு போயிட்டு வரும்போது பெரும்பாலும் அந்த இடத்துல ஒரு டீ ஸ்டால் இருக்கும். அதனால் அங்கே டீ குடிக்கிறதுக்காகவே இறங்குறது. நம்ம தான் எங்கே இறங்குனாலும் பக்கத்தில் உள்ள ஒரு கடை ஏதாவது அழகாக தெரிஞ்சால் உள்ளே போயிடுவோம்ல. அதுவும் எனக்கு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ரொம்ப அலங்காரமாக இருக்கக்கூடிய பொருட்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் உள்ளே போயிடுவேன். போயிட்டு எதாவது பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று வாங்காமல் வர மாட்டோம்ல. அப்படி ஒவ்வொரு டைம் போயிட்டு எதையாவது ஒன்று வாங்கிட்டு வர்றது. அப்படி வாங்கின விளக்கு தான் இந்த கலச விளக்கு. அஞ்சு விளக்கு இருக்கும். அதிகாலையில் நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்கு இந்த விளக்கு அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப பார்க்குறக்கும் மங்களகரமாக இருக்குது. ஒரு கலச செம்பில் மேலே தேங்காய் இருக்கிற மாதிரி சுற்றி விளக்கு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் செஞ்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இதில் ஆரத்தி எடுக்கும்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் உள்ள சுவாமி சிலைகள் எல்லாத்தையுமே காட்டியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு தெய்வ அம்சம் நிறைஞ்ச நம்மளுடைய லிங்கம். இந்த லிங்கம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய லிங்கம் மாதிரியே இருக்கும். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே பாரியூர் திருவிழாவில் தான் வாங்கினேன். இது ஜோடி, அந்த நந்தி பகவானும் அந்த சிவலிங்கமும் சேர்ந்து முந்நூறோ முந்நூற்றி ஐம்பதோ அப்போ அந்த ரேஞ்சில் தான் அது இருந்தது. வாங்கிட்டு வந்து வச்ச ஒரு சிலை தான் இது. நம்மளுடைய பூஜை அறை எப்போதுமே தெய்வங்கள் இதே மாதிரி ரொம்ப அழகாக மங்களகரமாக உயிரோட்டமாக நம்மளுடைய வீட்டில் அமர்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தெய்வம் முருகப்பெருமான். நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் உடனுக்குடனே அதை நிவர்த்தி பண்ணி எல்லாருக்கும் நல்ல ஒரு வழியை காட்டக்கூடிய தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான். இவரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அப்படியே கண் திறந்து பார்ப்பார் இந்த முருகர். எல்லாரும் வீடியோவில் சொல்லுவீங்க, அக்கா முருகர் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கார் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இருக்கும். அப்படியே கண் திறந்து ஐயனை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்படி ஒரு வடிவமைப்பு உள்ள ஒரு சிலை நான் எங்கேயும் பார்க்கல. இவங்க நான் இவங்கள நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா நான் வாங்கலை, நம்ம வீட்டுக்கு வந்து வீடு கிரகப்பிரவேசத்துக்கு கிஃப்டாக வந்த ஒரு தெய்வம் இவர்.
அதிலேருந்து நம்ம வீட்டில் வந்து அழகாக அருள் புரிகிறாரு. நினைக்கிற காரியங்கள் அனைத்தையுமே நடத்தி கொடுக்குறாரு. அவ்வளோ ஒரு எனக்கு ரொம்ப விநாயகருக்கு அப்புறம் பிடிச்ச ஒரு கடவுள் அப்படின்னா முருகர். அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயார், பெருமாள். பெருமாள் இந்த பெருமாள் தான் முன்னாடி நான் அபிஷேகம் செஞ்சுருப்பேன். இந்த லக்ஷ்மி தாயாரும் ஒரு விநாயகரும் மீஷோவில் தான் வாங்கினேன். ரெண்டும் சேர்த்து அந்த ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்போ. அது ஒரு அறநூறுபா ரெண்டும் சேர்த்து. ரொம்ப அழகாக இருக்கும் ரெண்டு சிலையுமே. விநாயகர் சிலையும் அழகாக இருக்கும், சின்ன விநாயகர். ஏன்னா நான் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுற பண்ணுறேன் அப்படின்னா அந்த சின்ன விநாயகர் எடுத்து வச்சு கூட அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வாங்கின ஒரு தெய்வந்தான். அதுக்கப்புறம் இந்த கோமாதா உருளி, இதை பற்றியும் நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து வாங்கினேன். இது நிறைய வீடியோஸில் தொடர்ந்து சொல்கிறேன். கிரே மோட் டாட் இன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து இந்த கோமாதா உருளி வந்து நான் வாங்கினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அவங்கள எவ்வளோ அழகாக நம்ம வீட்டில் வச்சுருக்கேன், அவங்க எவ்வளோ அழகாக நம்ம வீட்டில் அமர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவாக கொடுக்கன்னு நினச்சேன், கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீட்டில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸு தான் எனக்கு மோட்டிவேஷன். நிறைகள் குறைகள் எதா இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்ப்பேன் எப்போதுமே. கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.